batticaloa நீதிமன்றத்துக்குள் செவ்வந்தி பாணியில் சட்டத்தரணி போன்று வேஷமிட்டு பலரிடமும் இலட்சக்கணக்கில் பணம் பறித்து வந்த போலி ஆண் சட்டத்தரணி ஒருவர் ஒந்தாச்சி மடத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, ஒரு பெண் தனது திருடப்பட்ட தங்க ஆபரணங்கள் தொடர்பான வழக்கை வாதாட சட்டத்தரணி ஒருவரை தேடிய வேளை நபர் ஒருவரால் குறித்த போலி சட்டத்தரணி அறிமுகமாகியுள்ளதுடன் இதற்கு மொத்தமாக 2 இலட்சம் கோரி முதல் கட்டமாக 1 இலட்சம் பெற்றுள்ளார். பின்னர் இந்த நபர் சட்டத்தரணியின் ஆடை அணிந்து நீதிமன்றத்துக்குள் நுழைந்து தன்னை கொழும்பு உயர் நீதிமன்ற சட்டத்தரணி என அறிமுகப்படுத்திக் கொண்டு தான் பல வழக்குகள் நடத்துவதாகவும் இங்கு சில வழக்குகளை நடத்த தனக்கு நேரம் போதாத காரணத்தால் இங்கு உள்ள வழக்குகளை தனக்கு வாதாடி தருமாறு ஒரு சட்டத்தரணியிடம் கோரி தனது சட்டத்தரணி என்ற விபர அட்டையையும் பகிர்ந்துள்ளார். இவ்வாறு ஒருமுறை வழக்கு வேறு தினத்திற்கு திகதியிட்டு வந்த வேளை நீதிமன்றத்திற்குள் வைத்து போலி சட்டத்தரணியின் நடத்தையில் உண்மையான சட்டத்தரணிக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. அதனால் நீதிமன்ற பதிவாளர் அலுவலகத்திற்கு போலி சட்டத்தரணியை அழைத்துச் சென்று சட்டத்தரணி அடையாள அட்டையை கோரிய வேளை என் வாகனத்தில் இருக்கிறது என்று கூறி வெளியே சென்று வாகனத்தை எடுத்துக்கொண்டு போலி சட்டத்தரணி தப்பியோடியுள்ளார். அதையடுத்து அளிக்கப்பட்ட முறைப்பாட்டின் பேரில் போலீசார் சந்தேக நபரை சனிக்கிழமை இரவு ஒந்தாச்சி மடத்தில் வைத்து கைது செய்தனர். விசாரணையில் அவரது வசம் இருந்து சட்டத்தரணி ஆடை, கருப்பு கழுத்துப்பட்டி, போலி சட்டத்தரணி விசிட்டிங் கார்டு, வாகன ஸ்டிக்கர், இரப்பர் முத்திரை, 16 வழக்கு பைல்கள் என்பன மீட்கப்பட்டுள்ளன. இந்த போலி சட்டத்தரணி கடந்த 1.5 வருடங்களாக சட்டத்தரணி போல நடித்தே நீதிமன்றங்களுக்கு உள்ளும் வெளியும் நடமாடி பலரிடமிருந்தும் வழக்கு தொகையாக பணம் பெற்று இதேபோல் உண்மையான சட்டத்தரணிகளை வைத்து வழக்காடி மோசடி செய்து வந்தது இதன்போது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலதிக விசாரணைகளை batticaloa பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.